இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் எந்த விதமான பாதிப்புகளை தரக்கூடும் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல செவ்வாய் தோஷம்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லோரும் செவ்வாய் தோஷம் என்கின்ற வார்த்தையை மிகைப்படுத்தி புரிந்து கொள்கிறார்கள். இந்த செவ்வாய் தோஷத்தினால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடுமோ என்கின்ற பயம் எல்லோரிடத்திலும் இருக்கிறது. குறிப்பாக தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்தை நடத்தும் பொழுது இவர்கள் அந்த செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னு நினைச்சுண்டு ரொம்பவே பயந்துண்டு அந்த சம்பந்தத்தையே தள்ளி போட்டுறார். இது முதல்ல இந்த செவ்வாய் தோஷத்திற்கான அந்த உண்மையான விளக்கத்தினை பார்ப்போம். செவ்வாய் தோஷம் எப்படி சொல்லியிருக்கான்னு பார்த்தோம்னா, லக்னம் சந்திரன் சுக்கிரனுக்காவது 2, 4, 7, 8, 12 இருந்தால் தோஷம் அப்படின்னு முதல் வரியில சொல்லியிருப்பார். அதனை தொடர்ந்து அதே ஜோதிட நூல்களிலேயே பார்த்தோம்னா அதனை தொடர்ந்து ஒரு 16 கண்டிஷனை சொல்லியிருக்கா. இப்படியெல்லாம் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. அதாவது மேஷ விருச்சிக மகரத்தில் இருந்தாலும், கடகலக்னம் சிம்ம லக்னத்திலே பிறந்திருந்தாலும், அல்லது செவ்வாய் இருக்கின்ற அந்த ராசியினுடைய அதிபதி லக்னத்திலிருந்து 1, 4, 5, 7, 9, 10 இவைகளில் எங்கிருந்தாலும் தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டு இது போன்று ஒரு 16 கண்டிஷன்லாம் சொல்லியிருக்கா. அதெல்லாம் போக எங்கோ ஒருவருக்குத்தான், அதாவது ஆயிரத்தில் ஒருவருக்குத்தான் செவ்வாய் தோஷம் என்பது இருக்குமே தவிர எல்லோருக்கும் இந்த செவ்வாய் தோஷம் என்பது வரவே வராது. இதனை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ரெண்டாம் பாவத்துல செவ்வாய் இருக்காருன்னு சொன்னா, அதாவது அது வாக்குஸ்தானம்னு சொல்லுவா, அவர்கள் வார்த்தைகளிலே ஒரு கடுமையை வெளிப்படுத்துவார்கள். இதனை ஒரு குறையாக எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படிங்கிறத யோசிக்கணும் இல்லையா? அந்த மனிதர் ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்காருன்னு வச்சுப்போமே, அல்லது ஒரு ஹையர் கமாண்டிங் பொசிஷன்ல ஒரு ஹையர் ஆபீசரா இருந்தார்னு சொன்னா, அவர் அப்படி பேசினால்தானே அவரால் நிர்வகிக்க முடியும். அது அவருடைய பலம் தானே. அதனை எப்படி ஒரு குறையாக எடுத்துக்கொள்ள முடியும்? யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அதே மாதிரி ஒரு நாலாம் பாவத்துல செவ்வாய் இருக்குன்னு சொன்னா, நாலாம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனம், மனை, சொத்து, சுகம் எல்லாவற்றையும் பற்றி பேசுகிறது. இந்த வண்டி வாகனங்களுக்கும் சரி, இந்த மனை நிலம் வாங்குவதற்கும் சரி, அந்த செவ்வாய் என்கின்ற கிரகம்தான் துணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது, அந்த செவ்வாய் நாளிலேயே பலம் பெறும் பொழுது அதனை எப்படி ஒரு தோஷமாக கருத முடியும்? அதனை குறையாக கருத முடியாதல்லவா? இரண்டிலே செவ்வாய் இருந்தாலும் ஒரு சில பலத்தினை தருகிறது, நான்கிலே செவ்வாய் இருந்தாலும் பலத்தினை தருகிறது, ஏழாம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் செவ்வாயினுடைய குணத்தினை கொண்ட, அதாவது ஒரு வீரம் நிறைந்த, ஒரு வேகம் நிறைந்த, ஒரு பிடிவாதம் நிறைந்த ஒரு மனைவி வந்து சேருவார்னு சொல்றது, அல்லது கணவன் வந்து சேருவார்னு சொல்றது.
இதனை ஏன் நாம் குறையாக கருத வேண்டும்? அவர்களுக்கு பின்னால் சென்று நின்று கொண்டால் அதே செவ்வாயானவர் ஒரு பாதுகாவலனாகவும் செயல்படுவார் அல்லவா? அவங்க சொன்ன பேச்சை இவங்க கேட்கணும், அவ்வளவுதானே. இதில் ஏன் நாம் குறை காண வேண்டும்? அதே போல் இந்த 7ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்க பிறந்தவர்கள் நல்ல நண்பர்களை, அதாவது ஒரு பாதுகாப்பு தரக்கூடிய நண்பர்களை பெற்றிருப்பார்கள் அப்படின்னு சொல்றது. அதே நேரத்தில் 8ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்கும் பொழுது அந்த செவ்வாயினுடைய பலம் என்பது குறையும் பொழுது, ஒரு செவ்வாய் நீச்ச பலத்தோடு இருக்கான்னு வச்சுட்டோம்னா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு தனுர் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 8இலே செவ்வாய் இருக்கிறார், கடகத்திலே ஒரு நீச்சமாகும் பொழுது வாகன விபத்துக்களை சந்திக்க நேரிடும்னு சொல்றார். அது கூட எப்போ இவருடைய ஜாதகத்திலே ஒரு செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாயினுடைய புக்தியோ நடக்கும் பொழுது விபத்துக்களை சந்திக்க நேரிடும்னு சொல்றார். அந்த நேரத்திலே எச்சரிக்கையுடன் இருந்து கொள்ள வேண்டியது. அதே மாதிரி ஒரு 12ஆம் பாவத்திலே செவ்வாய் இருக்கிறார்னு சொன்னா அடிக்கடி இவர்கள் பயணம் செய்து கொண்டே இருப்பார்கள், சுற்றி கொண்டே இருப்பார்கள்னு சொல்றது. இதை கூட இவர்கள் ஒரு கும்பலக்னக்காரர்னே வச்சுப்போமே, ஒரு கும்பலக்னக்காரருக்கு ஒரு 10ஆம் பாவாதிபதி செவ்வாய் 12இலே உச்சம் பெறும் பொழுது அதனை நாம் தோஷமாக எடுத்துக்கொள்ளாமல் இவர்கள் தொழில் நிமித்தம் அடிக்கடி பயணப்பட்டு கொண்டே இருப்பார்கள் என்று அதனை பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணுமே தவிர எல்லாவற்றையும் நெகட்டிவான ஒரு கண்ணோட்டத்திலே, எதிர்மறையான கண்ணோட்டத்திலே பார்ப்பது என்பது தவறு. செவ்வாய் தோஷத்தை குறித்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. செவ்வாய் இந்த 2, 4, 7, 8, 12 ஆகிய பாவகங்களிலே எந்த வலிமையோடு இருக்கிறாரோ, எந்த கிரகத்தினுடைய சாரத்தினை பெற்றிருக்கிறாரோ அதற்கு ஏற்றவாறு நற்பலன்களையும் தருவார். செவ்வாய் தருகின்ற பலன்கள் இவர்களுக்கு மிகவும் உதவிகரமாகவே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு, அதனாலதான் என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய்க்குரிய தேவதையாக சுப்பிரமணிய சுவாமியை சொல்லி இருப்பார்கள். அந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே முருகப்பெருமானை சென்று வழிபடும் பொழுது அதே செவ்வாய் கிரகத்தினால் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும். அதுவும் செவ்வாய் கிரகம் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுமா, நமக்கு அந்த நன்மை வந்து லேட் ஆகாம உடனுக்குடன் கிடைத்து விடும்னு சொல்றார். ஒரு செவ்வாய் திசை நடக்கும் பொழுதும் அல்லது செவ்வாயினுடைய புக்தி நடக்கும் பொழுதும் அல்லது செவ்வாயினுடைய ஒரு அந்தரம் நடக்கும் பொழுதும் நாம் செய்கின்ற பிரார்த்தனையானது அந்த செவ்வாயினுடைய அனுகிரகத்தினுடைய உடனுக்குடனாக கிடைத்துவிடும். செவ்வாய் என்பவர் நம்மை பாதுகாப்பவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.